தவிர்க்க வேண்டிய முக்கியமான மனிதர்கள் யார் யார், எப்படிப்பட்டவங்க, எதுக்காக அவங்கள வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்ன அப்படின்னா, பொறாமையான நண்பர்கள், பொறாமை குணம் உடைய நண்பர்கள், மறைமுகமாக நீ எப்போ வீழ்வாய் என்று காத்திருக்கக்கூடிய நண்பர்கள். அதாவது நம்மளை கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடியவங்க, நம்ம கூட நல்லவங்களாக நடித்து நம்மளோட நல்ல விஷயங்களை கெடுக்க நினைக்கிறவங்க, நம்ம கூடவே இருந்து குழி பறித்து நம்மளை கெடுக்கணும், நம்ம வந்து கஷ்டப்படுறத பார்க்கணும், நம்ம என்ன பாதாள குழிக்குள்ளே விழுக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவங்களை நம்ம வந்து தவிர்க்கணும். சரிங்களா? அதான் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பொறாமையான நண்பர்கள். ஓகேங்களா? செகண்ட் வந்து புறம் கூறும் நண்பர்கள். புறம் கூறும் அப்படின்னா புரணி பேசுறது. நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, உருவ உருவ பேசுவாங்க, நான் பாசமாக அன்பாக பாசமாக அக்கறையோடு இருக்கிற மாதிரி பேசுவாங்க. சரிங்களா? ஆனால் வந்து நம்மக்கிட்ட அப்படி பேசினவங்க நம்மளை பற்றி மற்றவங்கக்கிட்ட போய் புரணி பேசுகிறது, அவள் அப்படி பேசுகிறா இப்படி பேசுகிறா, அதை அவங்க அதை வச்சுருக்காங்க இதை வச்சுருக்காங்க, அவங்க நம்மளை வந்து தப்பு தப்பாக அவங்கக்கிட்ட மற்றவங்கக்கிட்ட போய் பேசுகிறது. நம்ம வந்து என்ன ஏதாவது ஒரு விஷயத்த யதார்த்தமாக சொல்லியிருந்தாலும் அந்த சின்ன விஷயத்த பெருசு பண்ணி அடுத்தவங்ககிட்ட உங்களை பற்றி இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு புரணி பேசுகிறது. இந்த மாதிரி நண்பர்கள். சரிங்களா? அப்படி பேசுகிறவங்க உன்னை பற்றி ஒரு நாள் மற்றவர்களிடம் பேசுவார்கள். சரிங்களா? அதாவது நம்மக்கிட்ட வந்து யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்க, இப்போ வந்து புரணி பேச வர்றாங்க நம்மக்கிட்ட, அவங்க இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த குடும்பத்தை பற்றி அடுத்தவர்களை பற்றி நம்மக்கிட்ட புரணி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை பற்றி அடுத்தவர்கள்கிட்ட போய் புரணி பேசுவாங்க, அதே பேச்சை வந்து மற்றவங்கக்கிட்ட பேசுவாங்க, நம்மளையும் சேர்த்து பேசுவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் அப்படிப்பட்ட நண்பர்கள் வச்சுக்கிறது அவாய்ட் பண்ணுங்கள். சரிங்களா? புறம் கூறும் நண்பர்களை தவிர்க்க வேண்டும். அடுத்து வந்து என்னென்னா, இப்போ அவங்க வந்து தேவைக்காக மட்டும் நம்மக்கிட்ட வந்து நாம் நல்லவங்களாக நடிக்கிறாங்க. சரிங்களா? நடித்து நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. சரிங்களா? அதை புரிஞ்சு நடந்துக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, போட்டி மனப்பான்மையோடு பழகும் நண்பர்கள். சரிங்களா? அதாவது நம்மக்கிட்ட வந்து போட்டியோட எது செஞ்சாலும் வந்து போட்டிக்கு செய்கிறது. இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு கடை வைக்கிறோன்னா நானும் கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க போட்டிக்கு வைக்கிறது. இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன்னா நானும் வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது. சின்ன விஷயம் என்னென்னா, இப்போ பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு புதுசாக வந்திருக்கு அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம போய் எடுக்கிறோம். பிள்ளைகளுக்கு இல்லாட்டி நம்மளுக்கே இருக்கிறோம். ஒரு புது சேரீ வந்திருக்கு அப்படின்னா அந்த சேரீயை போய் இந்த நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்பட்டு எடுக்கிறோன்னா நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க கட்டணும்னு நினைக்கிறது. நீ இந்த சேரீ இவ்வளோ காசு போட்டு எடுத்துட்டீல, அதை விட அதிகமாக வந்து உனக்கு முன்னாடி நான் வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த எங்கிட்டாவது காசை ரெடி பண்ணி போய் வாங்கி கட்ட அந்த மனப்பான்மை அதாவது போட்டி மனப்பான்மையோடு பழகும் நண்பர்கள். ஓகேங்களா? உன்னை தோற்கடிக்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அவங்களோட குணமே அதுதான், சரிங்களா? தோற்கடிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள். அவங்கள வந்து நம்ம தவிர்க்க வேணும், சரிங்களா? நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தில் தோக்கணும், நம்மளை வந்து ஜெயிக்கவே விடக்கூடாது, நம்ம வந்து அடிமட்டத்திலே இருக்கணும், அவங்க மட்டும்தான் ஜெயிச்சுக்கிட்டே போகணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருக்கிற உறவுகளை வந்து நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து வந்து பொய் மட்டுமே பேசக்கூடியவர்கள். அதாவது அவங்க பேச்சு பார்த்தா சர்க்கரையாக இருக்கும், ஆனால் அதில் வந்து எதுவுமே உண்மை இருக்காது, பொய் மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து ஒரு உண்மை சொல்கிறாங்கன்னா அதில் 10 பொய் இருக்கும். அந்த மாதிரி எப்பயுமே பொய்யை மட்டுமே பேசக்கூடிய உறவுகள், சரிங்களா? அவர்களின் சூழ்நிலைக்கேற்ப உண்மையை பொய்யாக்கி பேசுவார்கள். அவங்களோட தேவைகளுக்கு, அவங்களோட சூழ்நிலைக்கு. இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைப்படுது, ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த இடத்துல வந்து பொய்யான வார்த்தைகளை வந்து இப்போ வந்து அதாவது பொய்யான வார்த்தைகள் வந்து உண்மையாக பேசுறது, சரிங்களா? அதை அப்படிப்பட்டவங்கக்கிட்ட வந்து நம்ம விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து வந்து குறையை மட்டுமே பேசக்கூடியவர்கள். நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை மட்டுமே சொல்லுவாங்க. அதாவது நம்மக்கிட்ட நம்ம என்ன பண்ணாலுமே வந்து அவங்க நல்லதே தெரியாது, நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. நம்ம பண்ணுற குறைகள் மட்டுமே அவங்க கண்ணுக்கு தெரியும். ஏன்னா இதை இப்படி பண்ணிட்ட, அப்படி பண்ணிட்ட, அதை பண்ணிட்ட, இதை பண்ணிட்ட, உன்னால தான் இப்படி ஆச்சு, நீ பண்ணுறதே சரியில்லை, உனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள். அவர்களை விட்டு நம்ம விலகி இருக்கிறது தான் நல்லது. நீ என்ன நல்லது செஞ்சாலுமே வந்து உன்னோட குறையை மட்டுமே வந்து சுட்டி காட்டி உன்னை மட்டம் தட்டி பேசுகிறவர்கள், சரிங்களா? அப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம கூட வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, சரிங்களா? என்றைக்குமே அவங்களுக்கு ஆபத்து தான். அவங்கள விட்டு விலகி இருக்கிறது நல்லது, ஓகேங்களா? காரியவாதிகள். காரியவாதிகள் அப்படின்னா வந்து உன் முன்னே சிரித்து சிரித்து பேசுவார்கள். நமக்கு முன்னாடி வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு தேவைகள்னா நம்ம முன்னாடி வந்து சிரித்து சிரித்து பேசி நம்மளை வசியப்படுத்துகிற மாதிரி சிரித்து சிரித்து பேசுவாங்க. ஆனால் வந்து பின்னாடி வந்து சதி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? சரி, நம்மளை எதாவது ஒரு வகையில் வந்து சிக்க வைக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ நான் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம முன்னாடி இதை பண்ணு, அதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிரித்து சிரித்து பேசுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, பழகுறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுவோம், அன்பாக பேசுகிறாங்க, பழகுறாங்கங்கிறதுக்காக. ஆனால் வந்து அவங்க வந்து நமக்கு பின்னாடி வந்து நம்மளை வந்து கெடுக்கிறதுக்கான சதி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அதனால வந்து இந்த காரியவாதிகள்கிட்ட நம்ம வந்து கவனமாக இருக்கிறது தான் நல்லது, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து யாரையுமே நம்பாதீங்க. அதாவது நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, லிமிட்டோட பழகுங்க. அது சொந்தமாக இருந்தாலும் சரி, அந்நியமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அதாவது தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்கிட்டேயுமே நான் சொல்கிறது ஒரே விஷயந்தான், லிமிட்டோட பழகுங்க.
அவங்க கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், சரிங்களா? லிமிட்டுக்கு மீறி நீங்கள் போகாதீங்க. ரொம்ப டீப்பாக போகக்கூடாது யார்கிட்டையுமே. அது என்றைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரத்தான் செய்யும். அதனால் யாராக இருந்தாலும் லிமிட்டோட பழகுங்க. தன்னோட குடும்பத்தை தவிர மற்ற எல்லார்கிட்டையுமே இந்த லிமிட்டோடு இருக்கிறது நல்லது, சரிங்களா? அப்படி இருந்தால் தான் அந்த உறவு நீடிக்கும். அந்த பிரச்சனைகளுக்குள்ளே போய் நம்ம சிக்காமல் இருப்போம். எந்த ஒரு பாதிப்பும் நம்மளை வந்து சேராது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போயிட்டு Rithi motivational speech அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் வந்து, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.